அடிமைத்தனம்னா என்னென்னா, தொடர்ச்சியாக அதன் தேவைக்கு நாம் அடிமையாகி கிடப்போம். தொடர்ச்சியாக அதை நம்ம பயன்படுத்துவோம். அடிமைத்தனம். இப்போ சிகரெட்னா என்ன? அது சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக நீங்கள் தினந்தோறும் சிகரெட் பிடிப்பீங்க, அதுதான் அதோட அடிமைத்தனம். தினந்தோறும் அது உங்களை அடிமைப்படுத்திக்கும். அதன் தேவைக்கு நீ அதன் தேவை உங்களுக்கு தேவை. தினந்தோறும் அது உங்களுக்கு தேவைப்படும். அதான் அடிமைத்தனன்றது. அதனால் ஒரு இப்போ வந்து தானிய உணவு, மாமிச உணவு இதெல்லாம் வந்து நம்ம அடிமைப்படுத்தக்கூடியது. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி அது உங்களுக்கு தேவைப்படும். மாமிச உணவு தினந்தோறும் சாப்பிட்றதுக்கு மனுஷங்களுக்கு ஆசை தான். அது விலை உயர்ந்ததுங்கிறனால அது அப்பப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்றாங்க. சிலர் வந்து எனக்கு கவுச்சி சாப்பிடாமல் இருக்க முடியாதும்பாங்க. தினந்தோறும் சாப்பாட்டில் எனக்கு கவுச்சி இருக்கணும், இறைச்சி மாமிசம் ஏதாவது மீன் ஏதாவது இருக்கணும், அப்போ தான் நான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு அடிமைத்தனம் தான் அது. அப்போ அடிமைத்தனத்தை எப்படி நீங்கள் நிறுத்தணும், அடிமைத்தனத்திலேருந்து எப்படி விடுபடுவது அப்படின்னா, அதுக்கு இடைவெளி விட்டாலே போதும். நீங்கள் சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கீங்கன்னா சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டாலே போதும். ஒரு 10 நாளைக்கு சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும், 2 நாளைக்கு சிகரெட், அந்த இடைவெளி விழுந்துட்டாலே அந்த அடிமைத்தனம் வந்து அதை வந்து நம்ம ஒழிச்சிடலாம். ஒரு நாள் கூட என்னால் சிகரெட் பிடிக்காமல் இருக்கவே முடியாது, இருந்ததும் இல்லை அப்படிங்கும்போது தான் அந்த அடிமைத்தனம் உங்களுக்கு பெருசாக தெரியும். அப்போ அதை எப்படி காலி பண்ணணும், அந்த அடிமைத்தனத்துலேருந்து எப்படி விடுபடணும்னா, ஒரு நாள் சிகரெட் பிடிக்காமல் இருங்க. அப்புறம் நீங்கள் வருஷந்தோறும் சிகரெட், தினந்தோறும் சிகரெட் பிடிச்சிட்டே தான் இருந்திருக்கீங்க, ஒரு நாள் பிடிக்காமல் இருங்க, நாளைக்கு கூட பிடிச்சிக்கலாம். இப்படி வாரத்தில் ஒரு நாள் பிடிக்காமல் இருங்க. அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாள் பிடிக்காமல் இருங்க. இப்படி ஒரு 2-3 இப்படி ஒரு 3 மாதத்துக்கு பண்ணி, 2 மாதத்துக்கு பண்ணிவிட்டு அப்புறம் 3 நாள் வாரத்தில் பிடிக்காமல் இருங்க. இப்படி வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இப்படி வந்து இடைவெளிகளை ஏற்படுத்திட்டாலே அடிமைத்தனம் என்பது காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சிகரெட் மேலே விருப்பமே வராது. இடைவெளி, உங்களால் சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கே நிரூபிக்கணும். அப்போ தான் வந்து அப்போ ஓஹோ சிகரெட் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும். அப்போ நீங்கள் மறக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு நாள் மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு நாள் சிகரெட் பிடிக்கலைன்னா, வருஷக்கணக்காக சிகரெட் பிடிக்கிற நீங்கள் ஒரு நாள் சிகரெட் பிடிக்கலைன்னா நீங்கள் ஒரு நாள் அதை மறந்துட்டீங்க, மறக்கிறதுக்கு பயிற்சி எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த மறக்கிற நாட்களை அதிகப்படுத்தணும். ஒரு நாள், 2 நாள், இப்படி இடைவெளி விழுந்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் 10 நாள் நீங்கள் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னா, அப்புறம் 20 நாள் நீங்கள் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டீங்கன்னா, ஒரு மாதம் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டீங்கன்னா, அதன் பிறகு அது உங்களை அடிமைப்படுத்தாது. கண்டிப்பாக அந்த நாட்கள் அதிகமாகி அதிகமாகி என்றைக்கா ஒரு நாள் அதை நீங்கள் விட்டுருவீங்க. அது உங்களால் தொடர்ச்சியாக கடைபிடிக்கவே முடியாது. ஆனால் அதே பழக்கம்தான் உங்களை அடிமைப்படுத்தியிருந்தது, வருடக்கணக்காக அடிமைப்படுத்தியிருந்தது. அப்படிப்பட்ட பழக்கத்தை நீங்கள் ஒரு 10 நாள் அதை சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டாலே அந்த பழக்கம் நம்மளை விட்டு போயிடுது. ஒரு 10 நாள்.
10 நாள் அல்லது ஒரு 20 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டாலே வருடக்கணக்காக நாம் பழகிய ஒரு பழக்கம் நம்மளை விட்டு போயிடுது. அது அடிமைத்தனம்ங்கிறது வந்து ரொம்ப பெருசாக தெரியும், ரொம்ப ஒட்டி உறவாடும். அதே நேரத்தில் நம்மளை விட்டு ஒரு 10 நாள் விட்டுட்டாலே அது நம்மளை விட்டு போயிடும். அது மாதிரி தான் மாமிசமும். நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றீங்க, ஒரு மாதத்துக்கு சாப்பிடாம இருங்க, ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு மாமிசம் சாப்பிடாம இருங்க, அந்த மாமிச தேடல் என்பது உங்களுக்கு இருக்காது. அந்த அடிமைத்தனம் உங்களை விட்டு போயிடும். நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றதுனால தான் அது அடிக்கடி தேவைப்படுகிறது. அப்போ நீங்கள் அதை வந்து ஒரு மாதத்துக்கு விட்டுருங்க, அந்த மாமிசத்தை உங்கள் மனசு தேடாது. அவ்வளோதான், அதோட வலிமை அவ்வளோதான். அது என்னோ ரொம்ப பெருசாக தெரியும், ரொம்ப பெரிதாக உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை நீங்கள் விட்டுட்டீங்க, ஒரு மாதம் விட்டு பழகிட்டீங்கன்னா அது உங்களை வந்து உங்களுக்கு அந்த ஆசை வராது, அந்த தேடல் வராது. அது மாதிரி தான் நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் இந்த தானிய உணவுகள் இருக்குல்ல, இது உங்களை அடிமைப்படுத்தும். இது இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும், ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதுவே நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் தானிய உணவுகளே சாப்பிடாமல் இருந்து பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த தானிய உணவுகள் மீதான அந்த தேடல் இருக்குல்ல, அந்த அடிமைத்தனம், அது உங்கள்கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா இதெல்லாம் இயற்கையானது கிடையாது, இது செயற்கையானது. அடிமைத்தனம்ங்கிறது என்னென்னா தொடர்ச்சியாக அது உங்களுக்கு தேவைப்படுவது போல் அவர் காமிக்கும். தொடர்ச்சியாக அது இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். அதோட வேலையை என்னென்னா, அது இல்லைன்னா, அந்த அடிமைத்தனம் இல்லைன்னா, அந்த சிகரெட் இல்லைன்னா, அந்த மாமிச உணவு இல்லைன்னா, அந்த மதுபானம் இல்லை என்றால் நான் இல்லை, என்னால் ஒரு நாள் கூட மதுபானம் குடிக்காமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை அது இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் அடிமையாயிட்டதாக உங்களை காமிக்கும், உங்ககிட்ட காமிக்கும். அது அப்போ அதை எப்படி காலி பண்ணணுன்னா, ஒரு நாள் நீங்கள் மதுபானம் குடிக்காமல் இருங்க, ஒரு வாரம் நீங்கள் மதுபானம் குடிக்காமல் இருங்க, ஒரு மாதம் நீங்கள் மதுபானம் குடிக்காமல் இருங்க, அப்புறம் அதை திரும்ப உங்கள் வாழ்க்கையில் சேர்க்க முடியாது. அதான் பிரிவு வந்துருச்சுன்னா ஒரு உறவுங்கிறது வந்து ஒரு மாதம் எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு காதலாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக கடைபிடிச்சாதான் அது உங்கள் கூட இருக்கும். இடையில ஒரு மாதம் விட்டுட்டீங்க, ஒரு 10 மாதம் விட்டுட்டிங்கன்னா அப்புறம் திரும்ப அதை சேர்க்க முடியாது. அது மாதிரி தான் எந்த ஒரு விஷயமுமே வந்து அப்போ அந்த வகையில் இந்த அடிமைத்தனம்லாம் இருக்குல்ல, இது நான் எத்தனை வருஷம் விட்டாலும் அது ஒன்றை தேடி வருதுன்னா தான் அதுதான் இயல்பானது. அப்போ நீ வருஷக்கணக்காக நீ பிடிச்ச சிகரெட் பிடிச்சிட்டு இருக்க, ஆனால் ஒரு 10 நாள் விட்ட பிறகு அது நீ மறக்க ஆரம்பிச்சிட்டன்னா அது வந்து உண்மையான தேவை கிடையாது உனக்கு, அது உண்மையிலே தேவை கிடையாது. அதுதான் அடிமைத்தனம்ங்கிறது. அடிமைத்தனம்ங்கிறது இடைவெளி விட்டுட்டாலே போதும், அது மறந்துடுவ நீ. அது நீ தான் நினச்சிக்கிட்டே இருக்க, நீ செயற்கையாக நினச்சிக்கிட்டே இருக்க, நினச்சிக்கிட்டே இருக்கணும்னே நினச்சிக்கிட்டே இருக்கிற. அதை நீ மறந்துட்டா அது உன்னை விட்டு போயிடும். ஆனால் நீ என்ன தான் சாப்பிடாம இருந்தாலும் சரி, என்ன தான் நீ பழங்களெல்லாம், பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் நீ சாப்பிடாம இருந்தாலும், 10 நாள் சாப்பிடாம இருந்தாலும் திரும்பவும் நீ அதுதான் சாப்பிட்டாகணும்.
அதை நீ அதோட தேவையை நோக்கி போக தான் செய்வ. 10 நாள் சாப்பிடாமல் இருந்தாலும் ஒரு மாதம் ஒரு வருஷம் நீ இந்த காய்கறிகளே சாப்பிடலனாலும் திரும்பவும் நீ இந்த காய்கறிகளை நோக்கி தான் போயாகணும். காய்கறிகள் பழங்களை நீ சாப்பிடாமல் இருக்கவே முடியாது. ஆனால் நீ மாமிசத்தை ஒரு வருஷம் சாப்பிடாம இரு, உனக்கு அந்த மாமிச தேடல் என்பது இல்லாமல் போயிடும். அது தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல், அடிக்கடி இடைவெளியே இல்லாமல் 2 நாளைக்கு ஒரு வாட்டியோ 3 நாளைக்கு ஒரு வாட்டியோ வாரந்தோறுமே நீ அதை சாப்பிட்டுட்டே இருக்கனால தான் அது உனக்கு தேவைப்படுது. அந்த நாட்களை அதிகமாக ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அது தேவைப்படும். அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க மாமிசம், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் மாமிசம் சாப்பிட்றாங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அவங்களுக்கு அது தேவைப்படும். அப்போது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் மாமிசம் சாப்பிட்றாங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அது தேவைப்படும். அப்போ இடைவெளிகளை அதிகப்படுத்திடு. அதோட அடிமைத்தனத்துலேருந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்டா டெய்லி அது உங்களுக்கு தேவைப்படும். அந்த மாமிசம் என்பது உங்களை அடிமைப்படுத்தும். மதுபானம் என்பது உங்களை அடிமைப்படுத்தும். டெய்லி மதுபானம் இருந்ததுன்னா டெய்லி தேவை மாதிரி தெரியும், டெய்லி தேவைப்படும் உங்களுக்கு. டெய்லி சிகரெட் பிடிச்சிங்கன்னா டெய்லி உங்களுக்கு அது தேவைப்படும். அதுவும் தொடர்ச்சியாக சிகரெட் பிடிச்சிங்கன்னா தொடர்ச்சியாக அது உங்களுக்கு தேவைப்படும். அதுவே விட்டுட்டிங்கன்னு வைங்க, 10 நாள் விட்டுட்டிங்கன்னு வைங்க, 10 நாள் விட்டுட்டிங்கன்னா ஒரு செயின் ஸ்மோக்கர் கூட அப்புறம் அந்த சிகரெட்டை மறந்துடுவாங்க. அந்த இடைவெளி தான், இடைவெளி விட்டுறணும். ஒரு நாள் லீவ் விடுங்க, 2-3 நாள் லீவ் விடுங்க. லீவே இல்லாமல் கடைபிடிப்பாங்க, அதான் அடிமைத்தனம். லீவு விடு, அதை விட்டுருங்க. ஒரு 10 நாளைக்கு அதை விட்டுருங்க. விட்டுட்டு திரும்ப போய் பாருங்கள், அந்த முன்னே இருந்த அடிமைத்தனம் இருக்காது, முன்னே இருக்கிற அந்த வேகம் இருக்காது. அது அந்த எந்த ஒரு பழக்கமும் உங்களை அடிமைப்படுத்திச்சுன்னா நீங்கள் இடைவெளி விட்டுருங்க. அதை வந்து ஒரு 10 நாளைக்கு விடுமுறை விட்டுருங்க. திரும்ப போய் அதை போய் கடைபிடிச்சிங்கன்னா அது முன்னே உங்களுக்கு எவ்வளோ வேகமும் ஆர்வமாகவும் இருந்ததோ அதே வேகமும் ஆர்வமும் இப்போ இருக்காது. இப்படி தான். அப்போது அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நீ சும்மா இருந்து பாரு, அதை கடைபிடிக்காமல் இருந்து பாரு. எது உன்னை அடிமைப்படுத்துகிறதோ அதுக்கிட்ட நீ போகாத, அதுக்கிட்ட நீ போகாத. அது மாதிரி இப்போ பெண்கள் வந்து அடிமைப்படுத்துவாங்க. பெண்களும் ஒரு அடிமைப்படுத்துகிற ஒரு அம்சம்தான். மதுபானம் போல், சிகரெட்டு போல். என்னென்னா வீட்டில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். இப்போ அப்போ அந்த மாதிரி இல்லாமல் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ளவங்கள சோம்பேறியாக்கிட்டு அவங்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ பெண்கள் இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆண்களுக்கு ஒரு தோற்றம் ஏற்படும். பெண்கள் இல்லைன்னா சமைச்சு போடுவாங்க, சாப்பாடு வைப்பாங்க, சாப்பிட்ட தட்டை கழுவி வைப்பாங்க, துணி துவைச்சி போடுவாங்க. பெண்கள் இல்லைன்னா என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதுவே நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு உங்கள் வேலையை நீங்களே செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு, 2 நாளைக்கு, 10 நாளைக்கு, அடிக்கடி எப்போவுமே நீங்கள் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு அந்த பெண்கள் மீது பெண்களுடைய அடிமைத்தனம் உங்களுக்கு தேவைப்படாது. ஓ, பெண்கள் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும். அதாவது பெண்களுடைய அந்த அடிமைத்தனம் இல்லாமல் பெண்கள் அந்த அடிமைகளாக இருக்கிற, அடிமைகளாக சேவை செய்கிற அந்த பெண்கள், அந்த அடிமைத்தன சேவை இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். அதுக்காக பெண்கள் இல்லாமலே வாழ முடியும் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் யாரும் போக முடியாது. அந்த அடிமைத்தனம், பெண்களிடமிருந்து கிடைக்கிற அந்த அடிமை சேவை, அது இல்லாமல் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க.
ஒரு 10 நாளைக்கு, ஒரு மாதம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்களே செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. பெண்களை எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்படி அடிமைத்தனத்திற்கு விடுமுறை விடுங்கள். ஒரு 10 நாள் நிறுத்துங்க. சும்மா கூட இருங்க. வேறு வேலையை வேறு மாற்று எதாவது தேடுங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு விடலாம்.